2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு இடைப்பட்ட காலத்தில் நடத்தப்படும் உள்ளாட்சி தேர்தல் உள்பட எந்த தேர்தலிலும் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடாது என்பதை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ள புஸ்ஸி ஆனந்த், விக்கிரவாண்டி தொகுதியில் எந்த கட்சிக்கும் ஆதரவும் இல்லை எனவும் கூறியுள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி காலமான நிலையில் அந்த தொகுதியில் வருகிற ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலை அதிமுக புறக்கணித்துள்ள நிலையில் திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சிகள் போட்டியிட உள்ளது. இந்த நிலையில் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆதரிக்கும் என்ற தகவலும் வெளியானது. ஆனால் இதனை மறுத்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நிலைப்பாடு தொடர்பாக அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளது. அதில் குறிப்பிட்டதாவது, அதாவது இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வெளியிட்ட கட்சி தொடக்க அறிவிப்பிற்கான முதல் அறிக்கையிலேயே எங்கள் கழகத்தினுடைய அரசியல் நிலைப்பாடு குறித்து தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். அதாவது அதில் சொல்லியிருப்பது, கழக தலைவர் அவர்கள் விரைவில் கழகத்தினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் மற்றும் செயல் திட்டங்களை தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் மாநில மாநாட்டில் வெளியிட்டு அதன் தொடர்ச்சியாக கழக உள்கட்டமைப்பு சார்ந்த பணிகள் தமிழகம் முழுவதும் மக்கள் சந்திப்பு பயணங்கள் என்று வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற பொது தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் பணியாற்றுவது தான் நமது பிரதான இலக்கு என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தார். எனவே அதுவரை இடைப்பட்ட காலத்தில் நடத்தப்படும் உள்ளாட்சி தேர்தல் உள்பட எந்த தேர்தலிலும் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் சொல்லியிருந்தார். குறிப்பாக வருகிற ஜூலை 10ஆம் தேதி நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடாது என்றும் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.